இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான இடத்த காட்ட போகிறேன். Omanல இருக்கக்கூடிய Wakan Village. இது நக்கல்ல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா இந்த வில்லேஜுக்கு நாம் போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 2000 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமங்க. இங்கே 4 வீலர் தான் நம்ம போக முடியும். 700 ஸ்டெப்ஸுக்கு மேலே ஏறணும். ஆனால் பாதை சைட்ஸ் ஃபுல்லாகவே வந்து டெரஸ் ஃபார்மு, ஃப்ரூட்ஸு, ட்ரீஸுன்னெல்லாம் நல்ல குளிரான காற்று, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் ஆகுங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ஆப்ரிகாட், மாதுளம், கிரேப்ஸ் எல்லாம் ஃப்ரூட்ஸும் இங்கே இருக்குது. மரம் பார்க்க செம சூப்பராக இருக்குங்க. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. கீழே இருக்கிற கிளைமேட்டை விட இங்கே இந்த மலை கிராமத்தில் வந்து ரொம்ப குளிராக இருக்கும். இந்த வியூ பாயிண்ட் பார்க்க செம சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து மார்ச் ஏப்ரலில் பூவோட சீசன் வந்தால் நல்ல ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கலாம். இங்கே உள்ள வீடு பார்த்தீங்கன்னா கல் களிமண்ணில் கட்டியிருப்பாங்கங்க. அமைதியான கிராமம், பார்க்கவே செம சூப்பராக இருக்குங்க. நேச்சர் பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த இடத்த கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். பாய்.